Kantara படத்துல வந்த ரெண்டு முக்கிய சக்திகளை ஒன்றான Kuliga தெய்வம் எப்படி உருவாச்சு தெரியுமா? கைலாச மலையில பார்வதி தேவி புனிதமான சாம்பலை சிவன் கிட்ட கொடுக்க சிவன் அதில் ஜொலிக்கிற கருப்பு நிற கல்லை பார்க்குறாரு. அந்த கருப்பு கல்லை ஏதோ தீய சக்தி இருக்கிற மாதிரி உணர்ந்த சிவன் அந்த பார்வதிக்கே தெரியாம தூக்கி எறிகிறாரு. சிவன் வீசி எறிஞ்ச அந்த கல் பல பிரபஞ்சத்தை தாண்டி வைகுண்டன்ற இடத்துல போய் விழுது. அப்படி விழுந்த அந்த கருப்பு கல்ல இருந்து தீப்பொறியும் நிழலும் கலந்த மாதிரி ஒரு உக்கிரமான முறையில பிறந்து வந்தவர் தான் இந்த Kuliga. ரொம்ப உக்கிரமான முறையில வெளிவந்த குளிகாவோட சக்தி மூன்று உலகத்தையும் பிளவு உண்டு பண்ணுது. அப்போ அங்க வந்து விஷ்ணு நீ இறந்து மறுஜென்மம் எடுப்புன்ற மாதிரி குளிகாவுக்கு ஒரு வரத்தை கொடுக்க Kuliga அங்கேருந்து மறைஞ்சு போயிடுறார். அப்படி விஷ்ணு கொடுத்த வரத்தினால மீண்டும் நீலோலான்ற பாம்பு அரக்கியோட வயிற்றுல கருவுற்று ஒளி மற்றும் நிழல் கலந்து கொண்ட அதிக சக்தியோட மறுபடியும் பறக்கிறார் Kuliga. அப்படி உக்கிரமா வெளிவந்த குளிகாவோட பசினால எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. கடைசியில சூரியனே விழுங்கலான்னு போகும்போது விஷ்ணு வந்து அதை தடுத்து அவர் விரலையே வெட்டி கொடுக்க குளிகாவோட பசி மற்றும் கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ஃபைனலா இப்படிதான் விஷ்ணுவோட ஆசினால நீதியை நிலைநாட்டவும் தப்பு பண்ணா மக்களை பாதுகாக்கும் கடவுளா மாறினாரு Kuliga.